ஒரு நிமிஷம் இல்லம்மா, நீ ஊரை விட்டு வந்ததுல இருந்து என்னால அங்க இருக்க முடியலம்மா. 10 வருஷத்து பகையை கூட பார்க்காம உனக்காக நான் என் அப்பனோட வந்து சேர்ந்துட்டேன். ஏதோ மிஞ்சி இருக்கிற கொஞ்ச காலத்தையும் உன் நிழல்லையே கழிச்சிடலான்னு உன்னையே நம்பி வந்திருக்கேன். சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுமா, சொல்லுமா. நம்புற மாதிரி நடிக்கலையோ?
பசியில தலை சுத்துத. பொண்டாட்டி அடிச்சு துரத்துறவங்க கதி எல்லாம் இப்படித்தான். அடுத்த ராத்திரியில அடுத்த வீட்டு செவரெல்லாம் தாண்ட வேண்டியதான். தாண்டாண்டிப்பா. ஐயோ நான் இல்லைங்க, பசி தாங்க முடியலைங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, சும்மா உட்காருங்க. உங்க வீடு மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க, உட்காருங்க. உலகத்திலேயே மிகப்பெரியதான அன்னதானம் தான். பாருங்க, இதுல சாப்பாடு இருக்கு, அதுல கறி குழம்பு இருக்கு, அதுல கோழி குழம்பு இருக்கு. உட்காருங்க, திருப்தியா சாப்பிடுங்க.
போதுங்க.
போதுங்கிற வார்த்தை தாங்க எனக்கு திருப்தி.
ஆஹா, என்ன மனசு உங்க மனசு. இவ்வளவு பெரிய மனசு இந்த உலகத்துல யாருக்குமே இல்லைங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
<laughs> நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, இப்ப வந்துடுறேன்.
வாங்க. நல்ல மனுஷன்.
சீக்கிரமா சாப்பிட்டு அந்த தட்டை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
எதுக்கு தட்டை கேக்குறீங்க?
விக்கிறதுக்கு தான்.
அப்ப நீங்க யாரு?
<laughs>
விடுங்கய்யா, அட விடுங்கய்யா, விடுங்கய்யா. என்னையா ஆண்டியப்பா, ஏன் இப்படி சோத்துக்கு அலையிற?
வீட்டுல சோத்தத்தை திரும்பிட்டானுங்க.
வேற எதுக்குடா அலைய சொல்றீங்க? உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து ஒழுங்கா குடும்பம் நடத்து. சொன்னாயாவ போகும்போது சாபம் கொடுத்துட்டு போனான். ஒரு வா சோத்துக்கு ஊரெல்லாம் அலைய போறேன்னு. அதே ஒரு வா சோத்துக்கு ஊரெல்லாம் சேர்ந்து உத வாங்கிட்டேன். பத்திரி சாபம் பலிச்சிருச்சு. இனிமேல் வாழ்ந்தால் அது அவளோடு தான்.
என்னம்மா தலை முழுக்கிட்டியா? நான் இங்க வருவேனே நீ நினைக்கல? ஏண்டி என் மாமா என்ன பாவம் பண்ணாரு? சும்மா இருந்த மனுஷனை சுத்தி சுத்தி வந்து அவர் மனசை கெடுத்துட்டியேடி. இப்ப அந்த மனுஷன் நடபிரமா அலையறாரு, உனக்கு சந்தோஷம் தானே? இந்த மாதிரி வேஷம் போட்டு அலையறதுக்கு எங்க ஊர்ல அவுசாரி தனன்னு பேருடி. நீ நல்லாவே இருக்க மாட்டேன்.
கண்ணம்மா, உண்மை தெரியாம பேசாத. நான் மட்டும் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறியா? அன்னைக்கு நெத்தி போட்டு வச்சதுக்கு அப்புறம் அத்தை என்ன தனியா கூட்டிட்டு போனாங்க.
நான் என்ன நினைச்சனோ அதேதாம்மா என் புள்ளையும் நினைச்சிருக்கான்.
ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். இருங்க அத்தை, பால் கொண்டாடுறேன்.
நீ போமா, நான் எடுத்து வைக்கிறேன்.
சரி அத்தை, இந்தாங்க. ஏன் அத்தை பாலை கீழே வச்சிட்டீங்க?
கைய சுட்டுருச்சுமா. நான் என்ன சொன்னாலும் கேப்பியா?
கேப்ப அத்தை.
என் மேல சத்தியமா?
உங்க மேல சத்தியமா.
என் மகனை மறந்துரு.
அத்தை,
இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
அத்தை, இதை விட என்ன செத்து போடுன்னு சொல்லிருக்கலாமே. எப்படி அத்தை மறக்க முடியும்?
அப்படி மறக்கலைனா உங்க கல்யாண ஊர்வலம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் சாவு ஊர்வலம் தான் நடக்கும். நான் செத்து போறதா இதுக்கு முடிவுன்னா அப்புறம் உன் இஷ்டம்.
எங்களை ஒன்னா சேர்த்து வச்சு பார்க்க ஆசைப்பட்டு அவங்களே பிரிச்சுட்டாங்க. என்ன காரணம் தெரியல. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் நான் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சத்தியத்தை கட்டுப்பட்டு விலகி வந்துட்டேன். நீ என்கிட்ட வந்து கேட்டுட்ட, நான் நியாயம் கேட்கத்தான் ஆள் இல்ல.
இதுக்கு பக்கத்துல அது அது.
ஐயா கும்பிடணுங்க.
வாயா, பட்டணத்துல இருந்து வந்த பொண்ணு உன் கிராமத்துல தங்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. உன் கை நிறைய காசை கொடுத்து பத்திரமா பாத்துக்கியான்னு சொன்னா பக்கத்து வீட்டு பையன் நெத்தியில பொட்டு வச்சு தாலி கட்டுற அளவுக்கு போயிருக்கான். நீ என்னையா பண்ணிட்டு இருந்த?
அது படிச்ச பொண்ணுங்க, கட்டுப்படுத்த முடியலீங்க.
அதனால உன்னால எதைத்தாயா கட்டுப்படுத்த முடிஞ்சது? ஆசைப்பட்டு கேட்டேன்னு என் வீட்டு வேலைக்கார பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. நீ கண்டபடி குடிச்சிட்டு வந்து அவளை அடிச்சு துரத்துட்ட.
எல்லாம் ஒரு கருவா பயலால வந்த வேணைங்க.
உன் கருவேப்பில கதையெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. உன் பொண்டாட்டி தோட்டத்துல இருக்கிறா. கணக்கு பிள்ளைகிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லு. அவர் சம்மதிச்சா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊருக்கு போ.
உத்தரவுங்க ஐயா.
என்ன உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
நின்னுட்டு தான் இருக்கேன்.
நின்னுட்டு தான் இருக்கீங்களா? ஆமா, கணக்கு புள்ள எங்க? என்ன
உள்ள இருக்காரு.
இவனே ஒரு கீரி புள்ள மாதிரி இருக்கான். இனி கணக்கு புள்ள எப்படி இருப்பானோ? ஐயோ ஐயோ கும்பிடுறேங்க.
அடடா, யார் அது?
கருவா பையல, நீ கணக்கு புள்ளையாடா?
காடு என்ற ஏகவசனம் வேண்டாம். மஞ்சப்பட்டிக்கு வந்திருக்க, மரியாதை பேசு.
அப்ப கஞ்சம்பட்டிக்கு போனா கண்ணை மூடிட்டு பேசணுமாடா? அகில உலக பேமஸ் ஆண்டியப்பனுக்கு வந்த சோதனையை பாத்தீங்களாடா?
யோ, உன்னை நம்பாம தான் பட்டணத்து பொண்ணை பாதுகாக்க ஐயா என்ன அனுப்பிச்சாரு.
பாதுகாக்க நீ என்ன வாட்ச்மேனா கூர்க்காவாடா?
நீ எதுக்கு வந்திருக்கான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உன் பொண்டாட்டி கூப்பிட வந்திருக்கல, அதை யோசனை பண்ணி தான் அனுப்புவேன்.
என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு நீ யோசனை பண்றியா? இது என்னடா வர வர வாடகை சைக்கிள் கூட மோசமா போச்சு.
உன் பொண்டாட்டி உன் கூட வரணும்னா நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்.
என்ன வேலை?
அது அப்புறம் சொல்றேன்.
இப்ப சொல்றேன், வேலையை செஞ்சுட்டு நான் கூட்டிட்டு போனேன். அங்கே பாக்க நீ பாத்தியாடா, புல்லானாலும் புருஷன் ஆப்பானாலும் அரசனுங்கிற மரியாதை தெரிஞ்சுவோம். புருஷனை பார்த்த உடனே புருஷன் பாசல கொட்டுறா. இப்ப காப்பி ஆத்துறா, அப்புறம் குடுப்பா.
மாமா காஃபி சாப்பிடுங்க.
ஏமா
கூடாது, எனக்கு இல்லாம அவருக்கு என்ன காப்பி?
அடிக்கிறான்.
அர்ச்சனை யாரு பேருக்குமா?
தங்கமுத்து பேருக்கு.
தங்கமுத்துக்கா?
இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்.
கேட்டுக்கடி, புது பொண்ணுக்கு தங்கமுத்து அண்ணன் மேல பாசம் பொத்துக்கிட்டு வழியுது. நெத்தி போட்டு வச்சுட்டாலே புருஷன் பொண்டாட்டிங்கிறது நம்ம ஒரு ஐதீகம். ஆனா வேசக்காரிகளுக்கு இது விளையாட்டா போச்சு. வந்துட்டாளுக. பூசாரி ஐயா, ஊரு குத்தம்னா பரவாயில்ல, மன்னிச்சிடலாம். இது சாமி குத்தம். கண்டவளுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணா ஊருக்குள்ள ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
இந்தாம்மா, நீ போயிடுமா.
இது வரைக்கும் அவரோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுதான் கோயிலுக்கு வந்தேன். இன்னைக்கு அவராவது நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான் அர்ச்சனை பண்ண வந்தேன். ஆனா எனக்கு கொடுத்து வைக்கல.
ஆண்டியப்பன் பங்காளி, பழக்கமே இல்லாத எனக்கு குடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. என் வாழ்க்கையில உன்னை மறக்கவே மாட்டேன்.
குடி
இது என்னது?
கிளாஸ் உள்ள வெளியே என்ன மங்காத்தாவோட விளையாடுறா?
அதுக்குள்ள
குடுற. ஆமா, உங்க குடும்பத்துல செத்தா புதைப்பாங்களா எரிப்பாங்களா?
எரிச்சிருவாங்க அண்ணே.
எரிச்சிட்டு
அந்த அரிசி எடுத்துட்டு போய் காசிலேயே கங்கையிலேயே ராமேஸ்வரத்திலேயே கரைச்சிருவாங்க.
ஆமா, இவங்க பெரிய தேசிய பரம்பரை. இவங்க செத்தாங்கன்னா அந்த அஸ்தியை ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போய் இந்தியா முழுக்க தூவுவாங்க. இவ்வளவு தண்ணியில என்ன புழுகு புழுகுறாயா இவன்?
அண்ணே, அங்க பாத்தீங்களா, வானத்துல தேவதைங்க எல்லாம் கலர் கலரா ஊந்து ஊந்து போறாங்க.
என்னாச்சு? இந்தா இதையும் குடி, அங்கேயே அனுப்பி வைக்கிறேன். இப்ப என்ன தெரியுது?
அங்க இருந்து ஒரு தேவதை தேவனை பிரிஞ்சு நேர என்கிட்ட ஓடியாரா.
விட்டா வர்ற தேவதை வள்ளிக்கண்ணு சொன்னாலும் சொல்லுவான் போட்டிருக்க. போட போண்டா வாயா.
எப்படி உங்க அஸ்திய காசியிலையும் ராமேஸ்வரத்திலையும் கங்கையிலையும் கரைப்பாங்களா? இன்னைக்கு உன்னை பம்பு செட்லயே கரைச்சிடண்டா. இன்னைக்கு தாண்டா இந்த அகில உலக பேமஸ் ஆண்டியப்ப குடும்பத்துக்கே நிம்மதி.
ஐயோ, கணக்கு பிள்ளை தீ வச்சு குளிச்சு ஓடியா எல்லாரும் ஓடியா எல்லாரும் ஓடியா ஓடியா எல்லாரும் ஓடியா ஓடியா.
நான் இல்ல.
ஐயோ, என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நீங்க குடிச்சிட்டு பொண்டாட்டி அருமை தெரியாம நடந்துக்கிறீங்க. நீங்க குடிக்க அடிமையாகாம நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழணும். அவர் எவ்வளவு பாடுபட்டாரு, அநியாயமா இப்படி கொளுத்துட்டீங்களே. அவர் அத்தை மகனா இருந்தாலும் என் அண்ணன் மாதிரிங்க.
என்னது அண்ணன் மாதிரியா? அன்னைக்கே இந்த நாய் இதை சொல்லிருக்கலாமேடி, இப்ப கொளுத்திருக்க மாட்டேன்.
ஐயோ, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா நான் என்னங்க பண்ணுவேன்?
நீ ரயிலுக்கு போ, போடி, நானே குழம்பி போயிருக்கிறேன். அன்பு சகோதரா, அருவி சகோதரா, அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உறுதுணையாய் இருப்பவனே, நட்புக்கு இலக்கணமானவனே, உன்னை கொளுத்திட்டேடா. இனி உன்னை எப்படா நான் பார்க்க போறேன்? தம்பி, என் அருமை தம்பி கோடீஸ்வரா.
அண்ணா, என் மேல பாசம் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
தம்பி, நீ சாகலையாடா?
உங்களை பத்தி எனக்குல தெரியும். நீங்க மண்ணெண்ணெய் எடுக்க போகும்போது நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
அப்ப எரிஞ்சது?
பச்சைப்பிரி.
அப்ப நானே எஸ்கேப் ஆயிட்டேன்.
இனிமேலாவது சந்தேகப்படாம குடும்பம் நடத்துங்க.
நடத்துறேன். குழப்பம் இல்லாம நான் வாழணும்னா நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும்.
நீங்க இல்லாமையா? நீங்க தான் தாலி எடுத்து கொடுக்கணும்.
கண்டிப்பா வந்து நான் தாலி எடுத்து கொடுக்குறேன். என்ன தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டி மாதிரி இல்லையா?
அண்ணே
இல்ல என் பொண்டாட்டி மாதிரி இல்லையா?
அண்ணே,
இல்லடா, உன் பொண்டாட்டி மாதிரி இல்லையான்னு.
ஆமாண்ணே,
நீ உன் பொண்டாட்டியோட வாழு, நான் என் பொண்டாட்டியோட வாழ்றேன். சொல்லிட்டு வா.
வரேன்
போயிட்டு வா,
அண்ணேன்னு சொல்லேண்டி.
அண்ணே, வாரேன்.
போயிட்டு வா சகோதரி.
சகோதரி தானே, வர்றேன். ஊர் பக்கம் வந்துடாத நாயே.